வணக்கம். ஓங்காரக்குடிலுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மேச்சேரி பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் தாய்மார்களையும் பெரியோர்களையும் ஓங்காரக்குடில் சார்பாக, ஓங்காரக்குடில் ஆசான் சார்பாகவும் தொண்டர்கள் சார்பாகவும் அன்பர்கள் சார்பாகவும் மீண்டும் உங்களை வணங்கி வரவேற்கின்றேன். நாம பார்த்த கடவுள் இப்படி பலவிதமான உருவங்களோட உருவத்தோட இருக்காங்க. அப்படிதான் இருப்பாரா அப்படின்னா இல்ல. கடவுள்ங்கிறவர் வந்து ஒரு தனி மனிதர் அல்ல. இதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். கடவுள்ங்கிறவர் தனி மனிதர் அல்ல. கடவுள்ங்கிறது வந்து அது ஒரு தன்மை. கடவுள் தன்மை, அது ஒரு குவாலிபிகேஷன். ஒரு என்ஜினியர்னு சொல்ற மாதிரி, ஒரு டாக்டர்னு சொல்ற மாதிரி, யார் யார் அந்த தகுதி உள்ளவங்க படிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த தகுதி ஆகிறது, என்ஜினியருங்கிற அந்த தகுதி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, டாக்டருங்கிற ஒரு தகுதி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இதுவும் தகுதி உள்ளவர்கள் கடவுள் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இயற்கையை வழிபாடு செய்தோம்னா சூரியனை வழிபாடு செய்தோம், ஒளி ஒளியை வழிபாடு செய்தோம், வாயு பகவான் சொல்லிட்டு காற்றை வழிபாடு செய்தோம், நெருப்புன்னு சொல்லிட்டு அக்னி பகவானை வழிபாடு செய்தோம், வானம் அவங்களையும் வழிபாடு செய்தோம், மண் பூமி பூமாதேவின்னு சொல்லிட்டு பூமியையும் நம்ம வழிபாடு செய்தோம். இது ஆரம்பத்துல நாம வழிபாடு செய்தது எல்லாமே வந்து இயற்கையை வழிபாடு செய்தோம். ஆனா கடவுள்ங்கிற கான்செப்ட் எப்ப வந்தது? எப்பப்ப நாம இப்படி எல்லாம் வழிபாடு செய்து ஒருத்தர் தகுதி உள்ளவர் ஒரு மேல்நிலைக்கு போறாரோ அவரை நாம கடவுளா வழிபாடு செய்தோம். நம்முடைய குடும்பத்துக்கு உறுதுணையா இருந்த நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்தோம். நம்முடைய சமுதாயத்திற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய சமுதாய சீர்திருத்தவாதிகளை வழிபாடு செய்தோம். இப்ப அப்படிதான் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடும் அப்படிதான் ஏற்பட்டது. ஆனா அவங்க எல்லாம் யாரு எங்கேயோ வானத்துல இருந்து குதிக்கல, நம்மள மாதிரியே மனிதனாக பிறந்து மனிதனாக வளர்ந்து அவங்களுடைய அந்த கருணை உள்ளத்தினால கருணை எண்ணத்தினால தான் சார்ந்த சமுதாயத்துக்கு தான் சார்ந்த குடும்பத்துக்கு அவங்க நல்லது செய்ய போகும்போது அவங்கள நாம கடவுள் மாதிரி நாம வழிபாடு செய்தோம் இல்லையா? அப்ப வழிபாடு நம்ம இயற்கையை வழிபாடு செய்திருந்த நாம் குலதெய்வ வழிபாடு, நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். முன்னோர்கள் வழிபாடு அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் எதையெல்லாம் விரும்பி செய்தார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கு நாம் செய்தோம். அவர் வந்து இதை தான் சாப்பிடுவாரு அப்படின்னோம்னா அதை அவருக்கு நாம வழிபாடா படி படையலா நாம செய்தோம். நாம் வணங்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் வழிபாடுன்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா அவர்கள் அசைவம் சாப்பிடுறவர்களா இருந்தா அசைவ வழிபாடும் பண்ணோம். மது அருந்தவர்களா இருந்தா மதுவும் நாம படைச்சோம். சுருட்டு பிடிக்கிறவர்களா இருந்தா சுருட்டும் நாம படைச்சோம். ஆனாலும் அப்படியெல்லாம் நாம் வழிபாடு செய்ய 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 அந்த வழிபாடு வந்து தொடர்ச்சியா நம்முடைய தாத்தா வணங்கினாரு, நம்முடைய அப்பா வணங்குறாரு, நம்முடைய பிள்ளைகள் நாமும் வணங்கணும், நம்முடைய பிள்ளைகளையும் வணங்க வச்சோம். இப்படிதான் நம்முடைய வழிபாடு வந்து ஆரம்பத்துல இருந்து இப்படிதான் வந்தது. ஆனாலும் நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், கடவுள் என்பவர் தனி மனிதர் அல்ல. கடவுள் என்பது ஒரு தன்மை, அது ஒரு குவாலிஃபிகேஷன். யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கிறதோ அவர்களெல்லாம் அந்த கடவுள் நிலையை அடைய முடியும். இப்ப கடவுள் என்பவர் மனிதனாக பிறந்தவர் தான் கடவுளாக மாறுகிறார். நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நாம் வணங்கக்கூடிய அத்தனை பேரும் மனிதனாக பிறந்துதான் கடவுள் ஆனவர்கள். இப்போ ஒரு மனிதன், பிறக்கக்கூடிய ஒரு மனிதன் வரவேண்டிய முக்கியமான உயர்ந்த நிலை, அடைய வேண்டிய உயர்ந்த இலக்கு, அடையக்கூடிய உயர்ந்த தன்மை என்ன? முக்தி நிலை. அப்ப இறப்பையும் பிறப்பையும் கடந்த ஒரு நிலைக்கு பேரு முக்தி நிலை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் நாம் அடைய வேண்டிய மிக உயர்ந்த நிலை எதுன்னு பார்த்தோம்னா முக்தி நிலை. அந்த முக்தி நிலை, அதான் கடவுள் நிலைன்னு சொல்றேன் இல்லையா? அந்த கடவுள் நிலைங்கிறது ஒரு தகுதி. இந்த தகுதியை நாம் தாம் அடைய வேண்டும், நாம் தாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். மனம்ங்கிறது வந்து எதனுடைய செயல்பாடு? நாம் பார்க்கக்கூடிய, நாம் கேட்கக்கூடிய, நாம் நுகரக்கூடிய, நாம் உணரக்கூடிய, நாம் சொல்லக்கூடிய அத்தனை ஐம்புலன்களினுடைய தாக்கம் தான் மனம். நீங்க பார்க்காத ஒண்ண உங்க மனம் சிந்திக்காது, நீங்க கேட்காத ஒண்ண உங்க மனம் சிந்திக்காது, நீங்க உணராத ஒண்ண உங்க மனம் சிந்திக்காது. இப்ப அந்த மனம்ங்கிறது ஐம்புலன்களோட கட்டுப்பாடு. ஐம்புலன்கள் உங்களுக்கு என்ன சொல்லுதோ அதுதான் உங்க மனம் சொல்லும். முதல்ல நம்ம கடவுள் நிலைன்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை நாம் எப்படி சொல்லலாம்? பிறவா நிலை, மீண்டும் பிறவா நிலை, இரவா நிலை.